டங்ஸ்டன் பிரச்சனை வந்து நீண்ட காலமாக இருக்கு. இது தமிழ்நாடுடைய அரசாங்கத்துக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷமா ஆட்சியில் இருக்கிறது ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். இதை பற்றி என்னன்னே அவங்க கேட்டுக்கல, ஒன்றுமே இல்லை. இப்போ சமீபத்தில் ரெண்டு மாசமா தான் சீஃப் செக்ரட்டரிக்கு எழுதுறதுல தபால் துரைமுருகன் பேரில் போயிருக்கே தவிர எந்தவித ஒரு முடி, கண்ணினுடைய முடியை கூட அவங்க பிரித்து போடலை. எனவே அப்பட்டமான வழக்கம் போல் சொல்லுகிற பொய்களில் இதுவும் ஒன்று, அது கிடையாது. அதிமுக கழகம் தெளிவாக பாராளுமன்றத்தில் இருந்து இந்த பிரச்சனையை ஏலத்தில் தான் விட வேண்டும் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் எடப்பாடியுடைய ஆலோசனை பேரில் தம்பித்துரை பேசினார். நாங்கள் கடுமையாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததன் மூலமாகத்தான் மக்களுடைய எதிர்ப்பை எதிர்ப்பு பார்த்து தான் இதை மத்திய அரசு நீக்கிறதை தவிர தமிழ்நாடு அரசுக்கு சம்பந்தமே கிடையாது.